உங்கள் வண்டி ஸ்மூத்தாக ஓடணும்னாலும் சரி, உலக பொருளாதாரம் ஸ்மூத்தாக ஓடணும்னாலும் சரி, அதுக்கு பேசிஸ் ஆயில், எண்ணெய். இந்த ஆயில் பல நாடுகளோட விதியை மாத்திருக்கு, பொருளாதார சிக்கல்களை உருவாக்கியிருக்கு, உலக அரசியலையே கட்டுப்படுத்தியிருக்கு. ஆயில் கார்டல்னு ஒன்று இருக்கு, அது ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆயில் கார்டல் பிடியில் சிக்காம இருக்க இந்தியாவுக்கு இப்போ ஒரு ட்ரிக்கு கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஆயில் கார்டல்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். O P E C, Organisation of Petroleum Exporting Countries அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கு. இவங்க தான் உலக சந்தையில எண்ணெயோட விலையை கட்டுப்படுத்துறது. அது மூலமா மற்ற நாடுகளுக்கு அரசியல் அழுத்தம் கொடுக்கறது தான் இவங்களோட முக்கியமான வேலை. அப்படி நடந்த சில முக்கியமான சம்பவங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். நைன்டீன் செவன்டி த்ரீ யாம் கிப்பூர் போர் நடந்தபோது இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்றதுக்காக மேற்கத்திய நாடுகளுக்கு எண்ணெய் ஏற்றுமதி நிறுத்திட்டாங்க ஓபெக். எண்ணெய் விலை நானூறு பர்சன்ட் அதிகமாச்சு. உலக பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இதை தான் ஆயில் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரஷ்யா யுக்ரைன் போர் காரணமா யூரோப்புக்கு எரிவாயு போறது நிறுத்திட்டாங்க. இதனால யூரோப்ல இன்ஃபிளேஷன் அதிகமாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்தப்போ ஓபெக் எண்ணெய் உற்பத்தி குறைச்சதால எல்லா இடத்துலயும் இன்ஃபிளேஷன் அதிகமாச்சு. எப்பெல்லாம் இந்த மாதிரி ஆயில் பிரைஸ் அதிகமாகுதோ அப்பெல்லாம் எக்கானமி வீக் ஆகும். அதனால ஏதாவது நாட்டோட பொருளாதாரத்தை தாக்கணும்னா எண்ணெயை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க இந்த ஆயில் கார்டல். இந்த ஆயில் கார்டல் கிட்ட இருந்து தப்பிக்க இந்தியாவுக்கு ஒரு ட்ரிக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை சொல்றேன் பிரேசில் பத்தி. நைன்டீன் செவன்டி த்ரீல நடந்த ஆயில் ஷாக் உலகத்துல யாரை பாதிச்சதோ இல்லையோ பிரேசிலுக்கு மரண அடியா இருந்தது. ஏன்னா பிரேசில் அந்த டைம்ல நூறு பர்சன்ட் ஆயிலை இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட பிரேசில் முடிஞ்சதுன்னு எல்லாரும் நினைச்சப்போ அவங்க செம்மையா ஒரு விஷயம் பண்ணாங்க. ப்ரோஅல்கூல் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் லான்ச் பண்ணி சுகர் கேன், அதாவது கரும்பு தோட்டங்கள்ல இருந்து எத்தனால் உருவாக்கினாங்க. அது கூடவே அவங்க செஞ்ச பாலிசி சேஞ்ச் தான் முக்கியமான மேட்ரு. பிரேசிலியன் கார் மேக்கர்ஸ்க்கு ஒரு புது சட்டம் உருவாக்கினாங்க. பிரேசில்ல ஓடுற கார்ஸ் எல்லாம் எத்தனால் பெட்ரோல் கலந்த ஃபியூவல்ல ஓடணும்னு. அந்த மாதிரி ரெண்டு ஃபியூவலும் யூஸ் பண்ற வண்டிகளை தான் நம்ம ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு பிரேசில்ல ஓடுறதுல எண்பத்தி மூணு பர்சன்ட் ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வண்டிகள் எத்தனால் இல்லைன்னா பெட்ரோல் ரெண்டுலையுமே ஓடும். இப்போ பிரேசில் யூஎஸ்ஏ ரெண்டு நாடுகள் தான் இன்னைக்கு உலகத்திலேயே எண்பது பர்சன்ட்டுக்கு மேல எத்தனால் ப்ரொடியூஸ் பண்றது. பிரேசில்ல வருஷத்துக்கு பன்னெண்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு பெட்ரோல் இறக்குமதி குறைஞ்சிருக்கு. இந்த எத்தனால் தான் ஆயில் கார்டல் பிடியிலிருந்து இந்தியாவையும் காப்பாற்ற போகுது. இந்தியா சமீபத்தில் எத்தனாலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு விதமான எத்தனால் யூஸ் பண்ண போறோம். ஒன்னு வஞ்சி எத்தனால், இது சுகர் கேன் மொலாசஸ்ல இருந்து தயாரிக்கப்படுது. ரெண்டாவது டூ ஜி எத்தனால், மோஸ்ட்லி விவசாய கழிவுகள், அதாவது அக்ரிகல்ச்சரல் வேஸ்ட்ல இருந்து தயாரிக்கப்படும். இந்தியாவோட கோல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள இருபது பர்சன்ட் எத்தனால் பிளெண்டிங்க்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறது. இதை கரெக்டாக செஞ்சோன்னா நம்மளோட எண்ணெய் இறக்குமதி செலவு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி வரைக்கும் குறையலாம். அது மட்டும் இல்லை, விவசாயிகளோட ஆதாயம் அதிகமாகும், புது வேலை வாய்ப்புகளும் உருவாகும். ஃபியூவல்ஸ் பொறுத்தவரையில நம்ம நாட்டோட எதிர்காலம் எப்படி இருக்கு? முதல்ல ஃபிளெக்ஸ் ஃபியூவல் கார்ஸ் பத்தி பார்க்கலாம்.
மாருதி, ஹுண்டாய், டாடா, டொயோட்டா இவங்க எல்லாமே ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வெஹிக்கிள்ஸ் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமே நிறைய புது மாடல்ஸ் நம்ம மார்க்கெட்ல பார்க்க முடியும். இந்த கார்ஸ் பெட்ரோல் இல்லைன்னா எத்தனால்ல கூட ஓடும். இப்போ சில வண்டிகள் பெட்ரோல், எத்தனால், இவி எல்லா ஆப்ஷன்ஸ்லயும் வருது. ரெண்டாவது, எத்தனால்ல இருந்து உருவாகிற jet fuel, sustainable aviation fuel, S A F அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள விமானங்களுக்கு இந்த எஸ்ஏஎஃப் ஃபியூவல் பயன்படுத்த ஆரம்பிக்கணும் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் பிளான் பண்றாங்க. மூணாவது, கம்ப்ரஸ்டு பயோகேஸ் சிபிஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள இப்போ நாம யூஸ் பண்ற சிஎன்ஜிக்கு பதிலாக சிபிஜில ஓடுற வண்டிகள் அஞ்சு பர்சன்டாவது வரணும்னு பிளான் பண்ணுது கவர்மெண்ட். அது மட்டுமே பத்து பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு ஒரு புது இண்டஸ்ட்ரியை உருவாக்கும். பட் இந்த எத்தனால் ஸ்ட்ராட்டஜி செயல்படுத்தணும்னா அவ்வளோ ஈஸி இல்லை. எத்தனால் உருவாக்குறதுல சில பிரச்சனைகளும் இருக்கு. ஃபர்ஸ்ட், நீர்வள சிக்கல். ஒரு லிட்டர் எத்தனால் தயாரிக்க ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி தேவை. ஸோ இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரெண்டாவது, உணவா எரிபொருளா அப்படிங்கிற விவாதம் வரும். அதிக பணம் வரும் அப்படின்னு எத்தனால் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு கம்பெனிஸ்க்கு விவசாயிகள் கரும்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதனால சர்க்கரை உற்பத்தி குறையலாம். அப்படி நடந்தா விலைகள் அதிகமாகும் அப்படின்னு மக்களுக்கு ஒரு பயமும் இருக்கு. இது நியாயமான பயமும் கூட. மூணாவது பிரச்சனை இவி, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ். நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்தா மக்கள் எலக்ட்ரிக்கல் வண்டி வாங்குறதா இல்ல ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வண்டிகள் வாங்குறதா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. கவர்மெண்ட்டுக்கும் எவ்வளவு இவி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் உருவாக்கணும், இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்றது தெரியாது. எது எப்படி இருந்தாலும் எத்தனால் பயன்படுத்தணும்னு இந்தியன் கவர்மெண்ட் டிசைட் பண்ணிட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக எத்தனால் உருவாக்கலைன்னாலும் நாட்டில் sugar cane waste, agricultural waste வந்துட்டு தான் இருக்கு. அதை பயன்படுத்தி எத்தனால் உருவாக்குறதுனால பெட்ரோல் பயன்பாடு குறையும் அப்படின்னு கவர்மெண்ட் யோசிக்குது. பிரேசில் கடந்த நாற்பது வருஷமா இந்த எத்தனால் ப்ரொடக்ஷன் கரும்பு பயிர்கள் மட்டுமே வச்சு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கு. அதனால இது இந்தியாவும் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு நம்ம கவர்மெண்ட் நம்புறாங்க. ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்த ஆட்டோமொபைல்ஸ் ரிப்போர்ட் படி இந்தியால லான்ச் ஆகிற புது வண்டிகள் நிறைய வண்டிகள் ஃபிளெக்ஸ் ஃபியூவல், எலக்ட்ரிக்கல், சிஎன்ஜி வண்டிகளா இருக்கு. உங்களோட அடுத்த வண்டி என்ன? ஈவியா, ஃபிளெக்ஸ் ஃபியூவல் வண்டியா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.